ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு கடைக்கு போயிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம பசுபதி இருந்துட்டு குமரன் வண்டியில மோதிடுறாரு. மோதிட்ட உடனே யாரான்னு சொல்லிட்டு இறங்கி வந்து பார்க்கும்போது நம்ம பசுபதியை பார்த்து நம்ம குமரன் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா நம்ம பசுபதியை அடிக்க போறாரு. நான் நம்ம குமரனால பசுபதியை அடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் நம்ம குமரனை அடிக்கவும் அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்ததுமே நம்ம பசுபதி ரொம்பவே ஷாக்கிங்கா ஓட பாக்குறாரு. ஓட பாக்குற நேரம் நம்ம நிவினும் வந்துடுறாரு. நிவினை பார்த்து நம்ம பசுபதி இருந்துட்டு அரண்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேருமே சேர்ந்து நம்ம பசுபதிய சரியான அடி அடிச்சுட்டு ஒரு ஆஹ் வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போன உடனே பசுபதி கிட்ட இருந்துட்டு நம்ம விஜய் எங்கடா வெண்ணிலாவோட மாமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம பசுபதி இருந்துட்டு எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சாதிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பசுபதி இருந்துட்டு இங்க பாருங்கடா, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன், நீங்க ஃபர்ஸ்ட் என்ன விடுங்கடா அப்படின்ற மாதிரி நம்ம பசுபதி இருந்துட்டு நம்ம விஜய் கிட்டயும் நிவின் கிட்ட குமரன் கிட்ட இவங்க மூணு பேர்கிட்டயும் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம ஆஹ் விஜய் இருந்துட்டு விடுற மாதிரியே தெரியல. நீ சொல்ற வரைக்கும் கண்டிப்பா நீ இந்த ப பசியும் பட்னியுமா தான் இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா ரெண்டு அடி அடிக்கிறாரு. இங்க பாருடா, எனக்கு என்னை அடிக்காதடா அடிக்காதடான்னு சொல்லிட்டு கதறிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரிக்கு கால் பண்ணி பசுபதியை புடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் வெண்ணிலோட மாமா எங்க இருக்காரு சொன்னாரா அவரு அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டா கேக்குறாங்க. இல்ல காவேரி, அவன் வந்து சொல்லவே மாட்டேங்கிறான், எனக்கு தெரியாது தெரியாதுன்னு மட்டும்தான் சொல்றான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க, ராகினிய புடிச்சா எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு கரெக்டா சொன்ன காவேரி, கண்டிப்பா அவளை எங்க இருக்கான்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சே அவன் அவளை கூட்டு வந்து இவன் முன்னாடி வச்சு அடிச்சாதான் கண்டிப்பா உண்மையை சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு குமரன் கிட்டயும் நிவின் கிட்டயும் சொல்லிட்டு நான் போயிட்டு ராகினியை புடிச்சிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகினியை தேடி அலையிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம அஜய்க்கு கால் பண்ணி, அஜய் இங்க வாடா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி, ஆஹ் உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு வாடா, உனக்கு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம அஜய் கிட்ட ஆசையை கிளப்பி ஆஹ் நம்ம விஜய் இருந்துட்டு வர வைக்கிறாங்க. வந்த உடனே நம்ம ராகினியை பார்த்த விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம ராகினிய ஒரே அரை அரை அரைஞ்சிடுறாங்க. அரைஞ்சிட்ட அப்புறம் என்ன எதுக்காக அரையிறீங்க, கூட்டு வச்சு என்னன்னா அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ராகினி இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம விஜய் கிட்ட பேசவும் விஜய் இருந்துட்டு இங்க பாருடி, உன்னை சும்மாவே விட மாட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம ராகினிய கூட்டிட்டு அவங்க அப்பா இருக்க இடத்துக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போனதுமே நம்ம ராகினி இருந்துட்டு நம்ம பசுபதியை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஆஹ் என்னப்பா என்னாச்சு உங்களுக்கு, என்ன ஆஹ் என்ன பண்ணி வச்சிருக்காங்க, ஐயோ என்னோட அப்பாவை என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போய் நம்ம பசுபதி கிட்ட போறாங்க. போன உடனே நம்ம பசுபதி இருந்துட்டு இங்க பாருமா, வெண்ணிலோட ஆஹ் மாமாவை கேட்டு என்ன அடிச்சு துன்புறுத்துறாங்கம்மா, அவங்க பாருமா, என்னை காப்பாத்துமா அப்படின்ற மாதிரி நம்ம பசுபதி இருந்துட்டு ராகினி கிட்ட சொல்றாங்க. ஆனா ராகினி இருந்துட்டு இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகி அமைதியே நின்னுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரனும் நிவினும் கேக்குறாங்க நம்ம ராகி ராகினி கிட்ட, இங்க பாரு ராகினி, நீ மட்டும் உண்மையை சொல்லல, நீங்க ரெண்டு பேருமே இங்க பசியும் பட்டினியா செத்துருவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம நிவின் இருந்துட்டு ராகினி கிட்ட சொல்லவும், ராகினி இருந்துட்டு இங்க பாருங்க, எங்களை என்ன மிரட்டுறீங்களா, எல்லா தப்பையும் நீங்க பண்ணிட்டு நாங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்ப என்ன எங்களை மிரட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா நம்ம ராகினி இருந்துட்டு எல்லா எல்லார்கிட்டயும் பேசவும் நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. இங்க பாரு ராகினி, என்ன இருக்க இருக்க ரொம்பவே கோவப்படுத்துறீங்க, நீங்க மட்டும் உண்மை சொல்லல வச்சுக்கீங்களா, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் விஜய் இருந்துட்டு ராகினி கிட்ட சொல்லவும் ராகினி இருந்துட்டு ரொம்பவே ப பயப்படுறாங்க. ஆனா என்ன நடந்தாலும் நாங்க உண்மையவே சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு இங்க பாருடா, நீ என்னை கொண்டாலும் சரி நான் உண்மையை சொல்ல போறது கிடையாது, நீங்கெல்லாம் தப்பு பண்ணிட்டு என்ன மாட்டி விடலான்னு பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவினுக்கும் குமரனுக்கும் ஆஹ் விஜய் இவங்க மூணு பேருக்குமே செம்மையா கோவம் வந்து அடிச்சிடுறாங்க நம்ம பசுபதியை. நம்ம ராகினி இருந்துட்டு அடிக்காதீங்க, எங்க அப்பாவை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பசுபதி இருந்துட்டு என்ன விட்டுருங்கடா விட்டுருங்கடான்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி உனக்கு சரியாயிடுச்சுல, நீ இனிமே இங்க வந்து படுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆஹ் சரிங்கம்மா, எனக்கு இன்னும் முழுசா கியூர் ஆகல, முழுசா கியூர் ஆனா கண்டிப்பா நாங்க வந்து படுத்துக்கிறோமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் கால் பண்ணி என்னங்க ஆச்சு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இப்பதான் நான் ராகினியவே கூப்பிட்டு வந்திருக்கேன், ஆனா அவங்க ரெண்டு பேருமே உண்மையை சொல்ல மாட்டாங்க காவேரி, என்ன பண்ணாலும் சொல்லவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தமா நம்ம காவேரி கிட்ட சொல்லவும், காவேரி இருந்துட்டு நீங்க கண்டிப்பா அவங்க அவங்க உண்மையை சொல்ற வரைக்கும் நீங்க அவங்கள விடவே விடாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி இருந்துட்டு இப்ப விஜய் கிட்ட சொல்லவும், கண்டிப்பா காவேரி அவங்க உண்மையை சொல்ற வரைக்கும் அவங்கள நான் வெளியே விடுறதாவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் போலீஸ் எல்லாம் நம்ம விஜய வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம அஜய் இருந்துட்டு இங்க பாருங்க, என்னோட பொண்டாட்டியும் என்னோட மாமனாரையும் விட்டுருங்க, ஆஹ் எதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் நீங்க கடத்தி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி என்னமே தெரியாத மாதிரி நம்ம அஜய் இருந்துட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்கவும் நம்ம விஜய்க்கு ரொம்பவே கோவம் வந்துருது. இங்க பாரு அஜய், உன்னை அடிக்காம வச்சிருக்கேனேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படு, இப்ப வந்து அவங்க உண்மையை ஒத்துக்கலைன்னா கண்டிப்பா உன் கண் முன்னாடியே ரெண்டு பேரும் செத்துருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு ராகினி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ராகினி இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே கோவமா இங்க பாரு விஜய், ஆஹ் என்ன எங்களை விட்டுரு விஜய், அவ்வளவுதான் உனக்கு, நீ எங்களை புடிச்சு வச்சிருக்க வரைக்கும் உனக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கு விஜய் அப்படின்ற மாதிரி ராகினி சொல்றாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு ஓ அப்படியா, எனக்கு ஆபத்து காப்ப காத்துட்டு இருக்கா, கண்டிப்பா நான் அதுக்காக வெயிட் பண்றேன் என்னன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஷாக்கிங்கா கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராகினி இருந்துட்டு ஆஹ் இவங்கிட்ட என்ன சொல்லியும் பேசியும் பிரயோஜனமே இல்லை, நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராகினி இருந்துட்டு நம்ம பசுபதி கிட்ட அப்பா இங்கிருந்து எப்படியாச்சும் நம்ம தப்பிச்சே ஆகணும்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம நிவின் இருந்துட்டு நீங்க எப்படிதான் நான் தப்பிக்கிறேன்னு நாங்க விட்டுருவோமா அப்படின்ற மாதிரி நம்ம நிவின் வந்து பசுபதி கிட்ட சொல்லுவோம். பசுபதி வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறாரு. நம்ம நம்ம உண்மையா சொன்னாதான் விடுவாங்க போலியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலா இருந்துட்டு ஆஹ் நம்ம டாக்டர் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு கண்ணு முழிச்சிடுறாங்க. கண்ணு முழிச்ச உடனே ரொம்பவே ஆஹ் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ டாக்டர் இருந்துட்டு பசுபதிக்கு கால் பண்றாரு. ஆனா பசுபதி வந்து இங்க விஜய் கஸ்டடியில இருக்கிறாங்க இல்லையா, அதனால போனை எடுக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் இருந்துட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே போலீஸ் இருந்துட்டு உடனே நம்ம வெண்ணிலாவை பார்க்க வந்துடுறாங்க. வந்த உடனே அவங்க பேசுவாங்களா இப்போ அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆஹ் நல்லாவே பேசுவாங்க, ஆனா முன்னாடி இருந்த கான்சியஸ் இருக்குமான்னு என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா போலீஸுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலா கிட்ட போய் பேசலாம்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலா கிட்ட பேசவும் வெண்ணிலா இருந்துட்டு நீங்கெல்லாம் யாரு, எனக்கு அடிபட்டுச்சா, அப்படியே எனக்கு ஞாபகமே இல்லையே அப்படின்ற மாதிரி மெமரி லாஸ் ஆன மாதிரியே நம்ம ஆஹ் வெண்ணிலா பேசவும் போலீஸ்க்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. உனக்கு இந்த இந்த நிலைமைக்கு ஆளா ஆளாக்குனவங்க யாருன்னு நீ சொன்னாதாம்மா எங்களுக்கு தெரியும், நீ சொன்னாதான் அவங்கள அவங்களுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம போலீஸ் இருந்துட்டு வெண்ணிலா கிட்ட சொல்லவும் வெண்ணிலா இருந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரியே அமைதியாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு வெண்ணிலா கண்ணு முழிச்சிட்டாங்கன்றத விஷயம் வந்து நம்ம காவேரிக்கு தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி கிட்ட இங்க பாருடா, வெண்ணிலா கண்ணு முழிச்சிட்டா, அவகிட்ட எல்லா உண்மையும் போலீஸ் இந்நேரம் வாங்கியிருப்பாங்க, நீ தான் தள்ளி விட்டேன்னு அவ சொல்லியிருப்பா பாரு அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம பசுபதி கிட்ட சொல்லுவோம். பசுபதி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறது. ஆஹ் இவ செத்துருவான்னு நினைச்சா இவ உயிர் பொழைச்சிட்டாலே இப்ப நம்ம ஜெயிலுக்கு போக வேண்டியதா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் குமரன், நீங்க இங்க ரெண்டு பேரும் இருந்து பாத்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம குமரன் கிட்ட சொல்லணும். நிவி நிவின் இருந்துட்டு நீ போயிட்டு வா விஜய், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. ஹாஸ்பிட்டல் போன உடனே நம்ம காவேரிய காவேரியும் கூட்டு போறாரு. கூட்டு போன உடனே நம்ம வெண்ணிலா கிட்ட பேசவும் வெண்ணிலா இருந்துட்டு மெமரி லாஸ் ஆன மாதிரி பேசுறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம வெண்ணிலா இருந்துட்டு எல்லாம் உண்மையா சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.